ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி நாள் எப்படி போச்சு எனக்கு, அது மட்டுமே இல்லாமல் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்குறதுல இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறையை யாரெல்லாம் தொடர்ந்து மூணு மாதம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இன்னைக்கு மூன்றாம் பிறை ரொம்ப அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பண வசிய தாந்திரிக பரிகாரம் ஒன்று செஞ்சுருந்தேங்க. ஏற்கனவே ஷார்ட்ஸ்லையும் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் மாலை நேரத்தில், அதாவது ஆறு மணிக்குள்ளே அஞ்சரை டு அஞ்சே முக்கால்குள்ளே நிலவாசல தீபம் ஏற்றிருந்தாங்க. ரெண்டு வேலையுமே ஏற்றலாங்க. காலை மாலை ரெண்டு வேலையுமே தீபம் ஏற்றலாம். ஒரு வேளை காலையில் ஏற்ற முடியாதவங்க மாலையில் ஆறு மணிக்குள்ளே அந்தி சாயறதுக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றினாங்க. கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றுற தீப ஒளியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் மகாலட்சுமி தாயார் ஒவ்வொரு பொருளை வாசம் செய்வாங்க. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றுற தீப ஒளியில் வாசம் செய்வாங்க. யார் வீட்டில் அந்தி சாயிற நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சிருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் நம்ம கூப்பிடாமே வீட்டுக்கு வந்து உட்காந்துருவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஸோ தினமுமே நிலவாசல தீபம் ஏற்றுறது இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தீபம் ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி எடுத்து நிலவாசலில் இருக்கிற அதி தேவதைகளையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கறதுல எனக்கு என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வரைக்கும் யாருமே கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இது பயனுள்ளதாக இருக்கும். நான் வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்து தான் அந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ரொம்ப ஈஸி மெத்தடு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. முதல் காலத்தை வந்து எல்லாருமே ஃபில்அப் பண்ணிடலாம், அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ரெண்டாவது காலம் மூணாவது காலம்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் பிரச்சனையே. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் யாரெல்லாம் ஓட்டு போட்டாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து எழுதணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் இங்கே ஓட்டு போடவே இல்லைங்க, நான் ஆந்திராவில் இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து தமிழ்நாட்டில் ஓட்டே போட்டதில்லைங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் இங்கே ஓட்டர் ஐடி வாங்கி இங்கே வந்து நான் ஓட்டு போட்டேங்க. அதனால் எனக்கு என்ன டீட்டெயில்டு எழுதணும் அப்படின்னு சரியாக தெரியல. அப்பாவோட டீட்டெயில் எழுதணும் அப்படின்னு தெரியும். அது ரெண்டாவது காலத்தில் எழுதணுமா மூணாவது காலத்தில் எழுதணுமா அப்படின்றது நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. நம்ம தப்பாக ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மறுபடியும் இந்த ஃபார்ம் வேறு கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணேன், முதல் காலம் மட்டும் ஃபில்லப் பண்ணிவிட்டு எல்லா ஐடியும் எடுத்துக்கிட்டேங்க. Voter I D, Aadhaar card, photo இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரிஜினல் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. அங்கே போனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் அப்பாவோட டீட்டெயில் எழுதணும், உங்கள் அப்பா வந்து எங்கே ஓட்டு போட்டாங்க, உங்கள் உங்கள் வீட்டோட நம்பர் சொல்லுங்கள், அந்த வார்டு அந்த வார்டோட நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னா தெரியல, அப்பாவுக்கும் ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்டது அவருக்கும் ஞாபகம் இல்லைங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஒரு பென்சிலில் மாதிரி ஏதோ அவங்களுக்கு தோணுது அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் என்ன வருமோ அதை எழுதிட்டாங்க.
அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு எழுதுறது வந்து அவருக்கும் வந்து ஆந்திராவில் தான் ஓட்டு, இங்கே கிடையாது. எல்லாருமே நாங்கள் இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து ஓட்டர் ஐடியே வாங்கினோம். அப்போ தான் நாங்கள் ஓட்டே போட்டோங்க. ஸோ அவருக்கு வந்து ஆந்திரா டீட்டெயில் எழுதிட்டாங்க. இங்கே போகும்போது கண்டிப்பாக ஆதார் கார்டை ஜெராக்ஸு கேட்டாங்கங்க. நான் ஆதார் கார்டு ஜெராக்ஸு கொண்டு போகவே இல்லை. மழையா, சரியான மழைங்க. அதாவது இந்த மழையை எப்படி சொல்கிறதுனா, ஒரு அஞ்சு நிமிஷம் மழை அப்படியே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வெளிச்சம் வாங்குது, வெயில் காயுது, மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழித்து மழை. இதே மாதிரி தான் நாள் ஃபுல்லாக போயிட்டு இருந்ததுங்க. நல்லா நனைஞ்சிட்டேங்க. சின்ன வயசில் மழையில் நனையிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நேற்று மழை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. நைட் ஃபுல்லாக தலைவலி வந்தது தான் மிச்சம். அந்த அளவுக்கு நல்லா நனைஞ்சிட்டேன் மழையில். அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் அந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோனில் இந்த ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா கூட பக்கத்தில் வந்து ஜெராக்ஸ் கடை இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம போய் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாங்க. அப்படி தான் போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு பையனோட டிசி கேட்குறாங்க. நான் டிசி எல்லாம் கொண்டு வரவே இல்லைங்க. டிசி டிசி இல்லைன்னா மார்க் ஷீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே நான் கொண்டு வரல. அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ஐடியை வச்சு பையனுக்கும் கொடுத்து அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒன்று வந்து அவங்க எடுத்துப்பாங்க, ஒரு ஃபார்ம் வந்து நம்ம வச்சுக்கணும். அது எதுக்குன்னா ஒரு ஐடென்டிட்டிக்காக. ஒருவேளை நாளைக்கு நம்ம ஓட்டு போடும்போது நம்ம பேர் வரல அப்படின்னா இந்த ஃபார்மை கொடுத்து நம்ம வந்து ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கீழே வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நேற்று வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்ததுங்க. நீங்கள் ஏதாவது இந்த ஃபார்ம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபில்லப் பண்ண தெரியலனாலும் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் அப்படியே எம்டியாக எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே ஃபில்லப் பண்ணிடுறாங்க. கேம்ப் மாதிரி வச்சு அங்கே ஆள் வச்சுருக்குறாங்க. அவங்களே ஃபில்லப் பண்ணிவிட்டு சைன் போட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது ஃபோட்டோ, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அது மட்டுமே இல்லாமல் படிக்கிற பசங்க இருந்தால் அவங்களுடைய டிசி ஜெராக்ஸ், டிசி இல்லைன்னா மார்க் ஷீட் ஜெராக்ஸ், இதை வந்து கம்பல்சரி கேட்குறாங்கங்க. அது கொண்டு போங்க. இப்போ வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டேங்க. தீபம் ஏற்றிட்டு எப்பவும் போல் வழிபாடு செஞ்சுட்டு ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பே எடுத்துக்கலாம், இல்லை பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பாக இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ரெண்டு ஒரு ரூபா நாணயம், அந்த ஒரு ரூபா நாணயத்தை வந்து சுத்தமான தண்ணியில், மஞ்சள் தண்ணியில் அலசி எடுத்துட்டு கீழே ஒரு விரிப்பு போட்டுட்டு இதை வந்து நம்ம மொட்டை மாடியில் செய்யலாம், பால்கனியில் செய்யலாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்குங்களா, சாரல் மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால நான் பூஜை அறையில் செஞ்சிடுறேங்க. ரெண்டு கையிலையும் ரெண்டு ஒரு ரூபா நாணயத்தை நமக்கு முன்னாடி கல்லுப்பை வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் சொன்னாங்க. அந்த மந்திரம் ஓம் தத்பூர்ணாய நமக, ஓம் தத்பூர்ணாய நமக. பொறுமையாக சொல்லணுங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஓம் தத்பூர்ணாய நமக, ஓம் தத்பூர்ணாய நமக அப்படின்னு பொறுமையாக இந்த மந்திரத்தை நம்ம கவுண்டிங்லாம் கிடையாதுங்க, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடை நிறைவு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து கற்பூர ஆரத்திலாம் காட்டக்கூடாது அப்படின்றதுனால ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வழிபாடை முடிச்சிட்டேங்க. அந்த கல்லுப்பையும் அதில் வச்சுருந்த காசையும் அந்த கல்லுப்பு மேலேயே வச்சுட்டு பூஜை அறையிலே வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோன்னே திருநீரும் குங்குமமும் எடுத்து வச்சுப்போம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு மை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். அதை ரெகுலராகவே எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வச்சுக்கிறேங்க. இதனால் உங்களுக்கு ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நல்ல மாற்றங்கள் எனக்குள்ளே தெரியுதுங்க. அதனால் ஒரேடியாக வந்து நமக்கு எல்லாமே நடந்துடுது அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ந்து எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. நல்ல விஷயம் நடந்துகிட்ருக்கு. நான் இந்த வீடியோ வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு தாங்க இது. எல்லாருமே செஞ்சு வச்சுக்கலாங்க. வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதே போல் திருநீர் வைக்கும்போது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு திருநீரும், குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லிட்டு குங்குமத்தை வச்சுக்கணும், நெத்தியில் வச்சுக்கணும். அதே போல் மாங்கல்யத்தில் வச்சுக்கணுங்க. நான் தீபமெல்லாம் ஏற்றிட்டு எப்பவுமே நிலவாசலில் வந்து பார்ப்பேன், தீபம் எரிஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. தீபம் எரிஞ்சிட்ருக்கு, லைட்டாக சாரல் மழை பெஞ்சிட்ருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த பரிகாரம் செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உப்பும் அது மேலே வச்சுருக்கிற ரெண்டு ஒரு ரூபாய் நாணயம். நம்ம மொட்டை மாடிக்கு போயிட்டு நமக்கு நிலவு தெரியுதா அப்படின்னு பார்க்கலான்னு போனால் பார்த்தா அப்படியே மேக மூட்டமாக இருந்ததுங்க. எனக்கு வந்து மூன்றாம் பிறை தரிசனம் என்னால் பார்க்க முடியல. நீங்கள் யாரெல்லாம் மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு எனக்கு பிறை தரிசனமே தெரியலைங்க. கொஞ்ச நேரம் அந்த திசையை நோக்கி அந்த கல்லுப்பையும் காசையும் அப்படியே மாடியிலேயே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற அந்த கல்லுப்பை வந்து என் உள்ளங்கையில் வச்சுட்டு சந்திர பகவான் கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டேங்க. அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. பூஜை அறையிலையும் வைக்கலாம், சமையல் அறையிலும் வைக்கலாங்க, ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பக்கம் மேகமூட்டமாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாளாகவே இப்படி தான் மழை பெஞ்சிட்ருக்கு. எப்போ மழை வருது எப்போ வெயில் காயுதுன்னே சொல்ல தெரியலங்க. நானும் தொடர்ந்து பார்க்குறேன், எனக்கு பெரிய தரிசனமே தெரியலங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே அந்த கல்லுப்பை கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. மறுநாள் சனிக்கிழமை காலையில் எழுந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, எப்பவும் போல் நான் காலையில் எழுந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றிட்டு ஒரு கிளாஸ் பால் நெய்வேத்தியமாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒரு ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து பணம் நகை வைக்கிற இடத்துல நம்ம வச்சலாம். ஒரு அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு பேப்பரில் நம்ம சுற்றி வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா அதில் ஏதாவது இங்கில் கூட எழுதி வைக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி பரிகாரம் செய்கிற காசெல்லாம் ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டே வருவேன், அதை எடுக்கவே மாட்டேங்க. அதனால் அதை எடுத்து வச்சுட்டு அந்த உப்பை வந்து நம்ம சிங்கில் வச்சு கரைச்சி விட்டுடணுங்க. இந்த அக்ஷயம் அப்படின்ற வார்த்தை நம்ம கிச்சனில் நம்ம எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகா பெரியவா சொல்லியிருக்கிறார், இந்த அக்ஷயம் அப்படின்ற வார்த்தையை தினமுமே வந்து அடுப்பு மேடைக்கு பக்கத்துலேயோ இல்லை அடுப்புக்கு கீழவோ நம்ம எழுதி வைக்கும்போது அவங்களுக்கு வந்து எல்லா செல்வ வளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுப்புக்கு கீழே நம்ம எழுதி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம துடைக்கும் போது அது போயிடும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நேராக சமைக்கிறதுக்கு நேராக என் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது கீழே அக்ஷயம் அப்படின்னு எழுதி வைப்பேங்க. ஏன்னா ஒவ்வொரு தரம் சமைக்கும் போதுமே அந்த அக்ஷயம் அப்படின்ற வார்த்தை என் கண்ணுக்கு தெரியுங்க.
நம்ம கண்ணு பார்த்தாலுமே மனசு ஒரு தரம் அது சொல்லிக்கும். அப்படி நம்ம நமக்கும் தெரியாமல் அந்த வார்த்தையை சொல்லும்போது அக்ஷயம் அப்படின்றது அல்ல அல்ல குறையாத அப்படின்றது பெருகி கொண்டே இருக்கும். சமையல் அறை சமையல் அறையில் இருக்கிற எல்லா பொருளும் பெருகி கொண்டே இருக்கணும் அப்படின்றது தான் அதுக்கோட அர்த்தங்க. அதனால் அங்கே எழுதி வச்சுருப்பேன். இது வந்து மறுநாள் காலையில் நெய்வேத்தியமாக நட்ஸ் தான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த காசை எடுத்து நான் எ எங்கே வைப்பனோ அங்கே வச்சுட்டு கல்லுப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் வந்து அப்படியே டேப்பை திறந்து விட்டோம் அப்படின்னா அதுவாக கரைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம கையினாலே கரைச்சி கூட நம்ம வந்து சிங்கில் ஊற்றிடலாங்க. நம்மளுடைய கஷ்டங்களும் கரைஞ்சி போயிடும் அப்படின்றது தான் இதோட அர்த்தங்க. இந்த பரிகாரத்தை கண்டினியூஸாக ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே செய்யலாங்க. இப்போ இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கும் இதே பரிகாரத்தை நம்ம செய்யும்போது அட்லீஸ்ட் மூணு பௌர்ணமியாவது தொடர்ந்து இதை நம்ம செய்யணுங்க. கண்டிப்பாக நிலவு எப்படி வளர்ந்து வருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையும் வளர்ந்து வரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.